தேவி உடல் கைண்டிருக்க ஆ வெண் சிறகு அன்னமது வெண் சிறகு அன்னமது வந்ததங்கே தூதகர் ஏய் ஏய் என்னடா இது இது யார் விட்ட தூது ஏமாத்தி

சரி சரி உன் பேரை சொல்லி பொருத்தமான பேர் தான் கூட்டிட்டு வந்து உன்னை பாத்துக்கிறேன் பாரு பாரு என் பேர் சொல்லி கூப்பிட்டுல

இது மட்டும் சரியா சொல்லிட்டேன்னா எட்டு கட்டு வித்தலையும் பட்டணம் பார்க்க மதுர சீவலும் வாங்கி தரேன் ஆமா இவ பெரியவ நஜமாவ முதல்ல போய் வாங்கிட்டு வந்துடும் சரி வேண்டாம் நீ சரியா சொல்லிட்டேன்னா ஒரு வாரத்துக்கு ஒன் தண்ணி கொடுத்த நான் சுமக்குறேன் சொல்லல என் தண்ணி கொடுத்த நீ சுமக்கணும் என்ன சரி எங்க இன்னொரு தர சொல்லு பாப்பா கையை கை தூக்கி கை மேல வச்சு திங்குமாங்க கை கைக்கார மகன் கண்டு முடிக்கினா கையை தூக்கிட்டு ஓடுமாங்க கை அது என்ன கை சொல்லுடி கையை கை தூக்கி கை மேல வச்சு அது வந்து வந்து வந்தாவது போயாவது குடி இந்த தாம மண்ணுக்கு இதெல்லாம் புரிய போது ஒரு நாளைக்கு மட்டும் தானே என்ன பிள்ளது ஒன்னே உன்னால தூக்க முடியாது ரெண்டு கூடத்தை நீர் தூக்கிட்டு வந்த என்னோடது ஒண்ணுதான் இன்னொன்னு ஓ அவனே பெரிய மகாராடியா? அவவ பொறுத்த நீ ஏன் தூக்கி வர்ற? அளோட ஒரு பந்தயம் போட்டதுல தோத்துட்டேன். என்ன பந்தயம்? தாடி, பொறுத்த தூக்கு. எடுத்து ம், உமிடு கதக்கி بدل கேடு. கைய கை தூக்கி கை மேலே வச்சி திங்குமா கை. அதாவது

நாட்டம் இன்னைக்கு இங்க தான் உட்கார்ந்தாரு இப்பதான் சொல்லிட்டு நீங்க வருவீங்க நான் வருத்தங்களா பாத்துங்க கொஞ்சம் கண்ணாசுனா காடே காணாம போயிரும் நல்லா முத்தனுக்கிறது அடுத்த ஊர்ல பூரா குலகார பசங்க அப்பப்போ ஓஹோன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருங்க அடுத்த காட்டுல இருந்து சத்தம் வரும் கொஞ்சம் கண்ணாசுரா சத்தம் போட்டு பாட்டு படிங்க எல்லாம் சரியா போயிடும் வருஷமா பாத்து சாக்குறதுங்க கருதான் ஆனந்தத்தோடு ஆனா அறுத்த கருது போற எடும் வேறொரு வீடு தம்பி வேறொரு வீடு ஆமா வேறொரு வீடு அப்படி போடு சபாசு எனக்கு அப்பவே தெரியண்டாமருது ஏதோ நீ வாரக்கணக்கில் நிறைய நேரத்தில் வேலை கொடுத்த பாரு தலை எழுத்து அதான் நீங்க ஒண்ணுங்க அறுபது நேரம் இருக்குதான் அரை நாள் கடையில வாங்கி வட்டாது கேட்கிற பயிலுங்க இவங்களுக்கு எல்லாம் போய் நீங்க வேலை கொடுத்து இவன் எல்லாம் போய் வேலை பச்சை இல்ல அன்னைக்கு இவர் பையன் விஷயத்துல தெரிஞ்சுக்கலையா சுத்தம ஏன் அமருது எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க நீ பாத்து தான் தமிழ் தான் என்ன அர்த்தம் எனக்கு வர ஆத்திரத்துக்கு ஒரு ஒரே அடி அடிச்சு கொண்டு அடிச்சு கொள்ளவியா மருந்து வச்சு கொள்ளவியா அதே எனக்கு தெரியாது பணம் போற பத்து நாள் வந்தவன் இல்ல மரியாதை கட்டு போயிரு

வேணா புதுசாவே அளவெடுக்கிறேன் போதுமா தரைய தொடர போல இருக்கட்டும் தண்ணியில பட்டா சுருங்கால் வரைக்கும் வந்துடும் இனி பாவாட அகலம்தான் இடுப்பு எப்படி புடிச்சா வேணுமா லூசா வேணுமா இப்படியே இருக்கட்டும் கைய கொஞ்சம் தூக்கிக்க ஐயோ என்ன மச்சான் இது என்ன மச்சமா ஆமா வச்சுக்க கழுத்து அளவு எடுப்போமா கழுத்து எப்படி இருக்கணும் இப்படியே இருக்கட்டும் தூசா இல்லை